இன்றைக்கி வாழைப்பூ வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அடுத்து இந்த கப்பில் ஒரு கப்புக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் கடலைப்பருப்பு ஊறட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூவை எடுத்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இந்த பூவை எடுத்து இந்த பூவில் நடுவில் இந்த பெரிய காம்பு ஒன்று இருக்கும், நரம்பு. இந்த நரம்பையும் இந்த இதையும் எடுத்துடணும். ஏன்னா இது வந்து கசக்கும், இது சாப்பிடக்கூடாது. அதனால் இது ரெண்டையும் இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம எடுக்கிறப்போ இந்த எடுக்கிறத நம்ம இப்படியே வெளியே வச்சோம்னா இந்த பூ வந்து கருத்துரும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா, ஒரு குண்டால தண்ணி எடுத்து அதில் கொஞ்சோண்டு தயிர் கலந்துக்கலாம். கொஞ்சோண்டு தயிரோ மோரோ ஏதோ ஒன்று கலந்து, இவ்வளோ கலந்தால் போதும். கலந்துட்டு அந்த தண்ணியில் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியில் இந்த பூவை போட்டு வச்சுக்கலாம். அப்போ வந்து என்ன ஆகாதுன்னா இந்த பூ வந்து கருக்காது. ஸோ அப்போ அந்த இதை நரம்பு எடுத்த பூவெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம இது எடுக்கிற வரைக்கும் அது கருக்காமல் இருக்கும். பூவை நம்ம பிரித்து எடுத்து மோரில் போட்டு வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்களா கலர் அவ்வளோக்கா சேஞ்ச் ஆகிருக்காது. ஸோ இப்போ இந்த தயிர் தண்ணியிலேருந்து கழுவி எடுத்துட்டு வேக போட்டு எடுத்துக்கலாம். இதை நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். சில பேர் வந்து இதை பச்சையாகவும் செய்வாங்க. பச்சையாக வடைப்பருப்போடு போட்டு அடித்து செய்யலாம். ஆனால் அது உள்ளே சரியாக வேகலைன்னா, பூ வேகலைன்னா சில பேருக்கு வயிறு வலி வரும். அந்த மாதிரி தவிர்க்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, வேக வச்சிட்டோம்னா நம்ம எல்லாருமே சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து அந்த வெந்திருக்குமோ வேகலையோன்னு பயப்பட தேவையில்லை. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வேக வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு இதை மூடி போட்டு வேகட்டும். பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் ஆச்சு. 10 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தோன்னா நல்லா வெந்திருக்கும். ஸோ அப்போ வெந்ததை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வடைக்கு அரைக்கணும் இல்லையா, அதனால தண்ணி இருக்கக்கூடாது. அதனால தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். சூடாக இருக்குது. ஸோ இதில் இருக்க தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக வடியட்டும். இந்த கொஞ்சம் ஆறுனதும் நம்ம அரைக்க எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஆறிடுச்சு, தண்ணியும் இருக்காது. நம்ம போடுறப்ப இப்படி புழிஞ்சு போட்டுக்கலாம், தண்ணி இருந்தாலும் குறைஞ்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுருந்த பருப்பு நல்லா ஊறி எடுத்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறோன்னா, மிக்சி ஜார் எடுத்துகிட்டு பருப்பு ஃபஸ்ட்டு போட்டு அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு போட்டு ஒரு அடி மட்டும் அடிச்சுக்கலாம்.
கொர கொரங்கிற அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த பூவையும் சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை சேர்த்திட்டு அடிச்சுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் அடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பூவில் நம்ம வேக வச்சதுனால தண்ணி இருக்கும். அதனால் இதை இப்போ அடித்து எடுத்துக்கலாம். இப்போது இதை நான் வந்து மிக்சியில் அந்த பூவை போட்டு அரைச்சி இந்த பதத்துக்கு எடுத்துட்டு அதில் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். இதை சேர்த்திட்டு கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அடுத்து நான் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு நல்லா உப்பு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி எடுத்தோம்னா இப்படி வடை அளவுக்கு பிடிக்கிறதுக்கு பதம் வரணும். இப்படி எடுத்துட்டு இப்படி தட்டணும்னா இந்த வடை பிடிக்கிற அளவுக்கு பதம் வரணும். ஸோ இந்த பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த பூவில் இருக்க தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் கடலை மாவு வேணால் சேர்த்து அதை பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதை போட்டு எடுக்கலாம். வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காயட்டும். வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் போட்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு அளவான சைஸில் எடுத்து இப்படியே தட்டி போட்டு எடுத்துடலாம். எண்ணெயில் நல்லா உருட்டிட்டு தட்டினீங்கன்னா நல்லா ஒரே ஷேப்பில் வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். போட்டுட்டோம். இப்போ லேசாக வெந்து வந்திருக்கா. இப்போ இதை திருப்பி போட்டு வேக விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரும், அந்த அளவுக்கு வேகட்டும். பார்த்தீங்கன்னா வடை பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா, நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. ஸோ இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிய விட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து போட்டு எடுத்துக்கலாம்.
இதுவும் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பூ வடை ரெடி. இந்த வடையை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி லஞ்சில் நம்ம சர்வ் பண்ணுறப்ப வடைக்கு, நார்மல் வடைக்கு பொதுவாக இதையே சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான evening snacks ரெடி.